வணக்கம். Cinema Murasam. மக்கள் நீதி மய்யம் ஏழாவது ஆண்டு விழா வெற்றிகரமாக தொடங்கியிருக்கிறது. சாலை ஓரமாக நடந்த அந்த விழாவில் உலகநாயகன் கமல்ஹாசன் உலகமே கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு செய்தியை சொன்னார். திராவிட முன்னேற்றக் கழகம் மறந்ததோ அல்லது நினைவில் வைத்துக்கொண்டு மறக்காமல் இருக்கிறதோ அல்லது மறந்தது மாதிரி காட்டிக்கொண்டிருக்கிறதோ அது தெரியாது. ஆனால் அதை இன்று தனது குரலாக உலகநாயகன் கமல்ஹாசன் இந்திய ஒன்றியத்துக்கு பகிரங்கமாய் எச்சரிக்கை விட்டார். கொடியேற்று விழா சாலையோரம் நடந்த அந்த மக்கள் நீதி மைய கூட்டத்தில் அலுவலகத்தில் கட்டடத்துக்கு வெளியே கொடியேற்றி வைத்தார். ஏராளமான மக்கள் கூட்டம் குழுமியிருந்தது. இது ஒன்றும் கூட்டப்பட்ட கூட்டமல்ல, தானாக திரண்டு வந்த கூட்டம். அந்த கூட்டத்தில் கொடியேற்றி வைத்துவிட்டு உலகநாயகன் கமல்ஹாசன் சொன்னவற்றில் மிக மிக முக்கியமானது, இந்திய அரசியல் கட்சிகள் கவனிக்க வேண்டியது ஒரே ஒரு கருத்து. பேரறிஞர் அண்ணா திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்ட போது ஒன்றை அழுத்தமுடன் சொன்னார். நாங்கள் பிரிவினைவாதத்தை கைவிட்டோம், ஆனால் அந்த பிரிவினைக்கான காரணம் அப்படியே இருக்கிறது, அந்த காரணங்கள் அப்படியே இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கமா போட்டு வச்சார். எங்கள் உரிமைகள் மறுக்கப்படும் பொழுது, நாங்கள் அடிமைகளாக ஆக்கப்படும் போது அந்த கோரிக்கை மீண்டும் வலுப்பெறும் என்பதனுடைய மறைமுகமான எச்சரிக்கைத்தான் பேரறிஞர் அண்ணா சொன்ன அந்த எச்சரிக்கை, அந்த வாசகம். அதை சொன்னதினால் அந்த காரணங்கள் எல்லாம் அற்று போய்விட்டது என்று சொல்லவில்லை. அதைத்தான் உலகநாயகன் கமல்ஹாசன் என்று சொன்னார். அவர் சொன்ன வார்த்தை, பேரறிஞர் அண்ணா சொன்ன காரணங்கள் இன்னும் அப்படியே இருக்கின்றன, அந்த காரணங்கள் அற்று போய்விடவில்லை அப்படிங்கிறத ஒன்றிய அரசுக்கு எச்சரிக்கை விடுத்து சொன்னார். தொடர்ந்து புறக்கணிக்கப்படுமானால் அதையும் சொன்னார். இன்னைக்கு தமிழகத்துக்கு வரவேண்டிய நிதி உதவிகள் எதுவும் சரியாக வரவில்லை. நாங்கள் இருபத்தி ஒன்பது ரூபாய் கொடுத்தால் எங்களுக்கு வந்து சேர வேண்டியது முக்கால் நாவா எவ்வளோ அப்படிங்கிற ஒரு கணக்கு சொன்னார்.
அந்த கணக்குக்குள்ளே நான் போக விரும்பல. ஆனால் மத்திய அரசு செய்வது அதுதான். இந்த பேரிடர் பெருவெள்ளம் நிதி கேட்டது திராவிட முன்னேற்றக் கழக அரசு. அதனுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திரும்ப திரும்ப அழுத்தம் கொடுத்து சொன்னார். ஆனாலும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வாயிலிருந்து ஒரு பைசா கூட இங்கே ஒதுக்கப்படவில்லை என்பதை உலகுக்கு சொன்னது. என்ன, நாங்கள் என்ன கைவிடப்பட்ட மாநிலமா அல்லது மாற்றார் மனப்பான்மையோட வந்துதித்த மாநிலமா? இந்த தமிழ்நாடு என்னைக்குமே ஒன்றிய அரசுக்கு துரோகம் செய்யவில்லை. ஒன்றிய அரசுக்கு வாரி வாரி கொடுத்ததுதான் தமிழகம். அதை உலகநாயகன் கமல்ஹாசன் கரெக்டாக நினைவுபடுத்தி அப்படியே வச்சிருக்காரு. அந்த காரணங்கள் இன்னும் அப்படியே இருக்கின்றன என்பதை எச்சரிக்கை விடுத்து இன்று ஏழாவது பிறந்தநாள் விழா, அதாவது மக்கள் நீதி மையத்தினுடைய ஏழாவது பிறந்தநாள் விழாவில் சொன்னார். நாங்கள் சாலையோர கட்சி தான், அதையும் அவர் ஒத்துக்கிட்டார். என்ன சாலையோர கட்சிகள்னா மக்கள் ம ஆதரிக்க மாட்டாங்களா என்ன? சாலையோரத்தில் வளர்ந்த கட்சிகள் இன்னைக்கு எவ்வளவோ இருக்கு. சந்துமுனை சிந்துபாடிகள்னு சொன்னார் காங்கிரஸ்காரங்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து அதை அகற்ற முடியவில்லை, திராவிட ஆட்சியை அகற்ற முடியவில்லை இந்த தேசிய காங்கிரசினால். அதை நம்ம இப்போ நம்ம நான் சொல்லலாம், நான் வாதத்துக்காக சொல்லுவேன். மக்கள் நீதி மய்யம் சாலையோர கட்சி, அவர் சொன்னதுனால சாலையோரத்தில் குடியேற்றதுனால அது சாலையோர கட்சி ஆயிருமா? மக்கள் மத்தியில் அது அழுத்தமாக இருக்கு. அற்புதமாக சொன்னார் இன்னைக்கு. அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் முத்தாய்ப்பு ஒத்த வார்த்தைகள். இன்னொன்று சொன்னார், நான் கோபத்தில் கட்சிக்கு வந்தவன் அல்ல, கோபத்தில் கட்சி ஆரம்பித்தவன் அல்ல. அது யாரை சொல்றாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அது மறைமுகமாக எம்ஜிஆர் சொன்னதுதான். அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கோபத்தில் பிறந்த கட்சி தான். அதன் பிறகு பல பிரிவுகளாக பிரிந்தாலும் அதுவும் கோபத்தில் பிறந்தது தான். இன்னைக்கு எடப்பாடியார் கட்சியில் இருக்காருன்னு சொன்னால் ஓபிஎஸ் மீதான கோபத்தில் வந்தது தான். நான் தான் சீஃப் மினிஸ்டர், நான் தான் சொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சசிகலாவை வெளியே அனுப்பிச்சிட்டு இவர் மாதிரினா அது ஒரு கோபத்தில் வந்தது தானே, கோபத்தின் வெளியில் இருந்தது தானே. இன்னும் எம்ஜிஆர் சாவில் மர்மம், ஜெயலலிதா சாவில் மர்மம்ங்கிறது இன்னும் ஓயலை. ஆக அந்த மாதிரி கோபத்தில் பிறந்த கட்சியில், அந்த மாதிரி கோபத்தில் நான் கட்சி ஆரம்பிக்கவில்லை, மக்களுடைய சோகத்தை பார்த்து கட்சி ஆரம்பித்தவன்னு சொன்னார். எஸ், மக்களுடைய வாழ்க்கை சோகத்தில் தான் இருக்குது, இன்னும் சுகமாக இல்லை அப்படிங்கிறத அவர் அழுத்தம் கொடுத்து சொன்னார். இன்றைக்கு அது முத்தாய்ப்புவான வார்த்தைகள். அப்புறம் முழு நேர அரசியல்வாதி இல்லை, அவர் நடிகர் அப்படின்னா சரி, இன்னைக்கு யாரும் முழு நேர அரசியல்வாதின்னு சொல்கிற? சாயங்காலம் ஏழு மணி ஆனால் தண்ணி அடிச்சுட்டு நீ போயிடுற, படிக்க படுக்க போயிடுறல்ல, அந்த படுக்க போன நேரத்தில் நீ அரசியல் பண்ணுறியா, தூங்கிட்டு போயிடுறல்ல அப்படிங்கிற கருத்துல தான் அவர் முழு நேர அரசியல்வாதி யாரும் இல்லை அப்படிங்கிறத சொன்னார். அப்படின்னா இவர் முழு நேர அரசியல்வாதி தானே, நடிக்க போனது போக மித்ததெல்லாம் அரசியல் தானே, இயக்கம் அந்த இதுதானே இருக்கு.
அதையும் சொல்லிட்டாரு. இனிமே முழு மூச்சாக நாம் செயல்பட வேண்டிய காலம் வந்திருக்கிறது. இனிமே அதை கச்சிதமாக கவனமாக இருக்கணும். யாரும் தோண்டு போய்விடக்கூடாது அல்லது ஒதுங்கி விடக்கூடாது, ஓய்வு பெற்று விடக்கூடாது அப்படிங்கிற கருத்துல சில கருத்துக்கள்லாம் சொன்னார். அது கட்சி தொண்டர்களுக்கு புரியும். யார் யார் பிடிங்கிட்டு போனவன், யார் யார் இங்கே சுகத்தை அனுபவிச்சுட்டு போனவன், நல்லா தின்னுட்டு நல்லா மூணு மணி நேரம் தின்னுட்டு நல்லா தூங்கிட்டு சுகமாக தூங்கிட்டு இருக்கிறத கற்றுக்கிட்டு போயிட்டவன். அந்த வகையில் பார்த்தா மக்கள் நீதி மய்யம் வந்து இன்றைக்கி ஒரு அது ஒரு பயிற்சி மையம் மாதிரி ஆகிப்போச்சு இந்த ஓடுகாலிகளுக்கு. அதையும் அவர் அழகாக இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி திட்டலை அழகாக சொன்னார். அடுத்து, நான் என்ன இத்தனை வருஷமாக என்னை வசதியாக வா வாழ வச்சுருக்கீங்க, இங்கே ஒரு வீடு அங்கே ஒரு வீடு, கார் பங்களா, என்ன நான் வசதியாக இருக்கிறதுனா அதுக்குன்னா நான் நீங்கள் கொடுத்த காசு, நீங்கள் கொடுத்த பணம், அதைத்தான் நான் வச்சிட்ருக்கேன். எனக்கு பின்னால் அந்த கட்சி உங்களுக்கு அந்த பணம் எங்கே வந்து சேரும், இன்சூரன்ஸ் மாதிரி உங்களுக்கு தான் வந்து சேரும், மக்களுக்கு தான் வந்து சேரும் அப்படிங்கிறத ஒரு சூச்சகமாக சொன்னார் அவர். ஆக அவர் மனசில் வந்து இந்த கட்சிக்கு ஏதோ தன்னுக்கு பிறகு மக்களுக்கு ஏதாவது செய்யணும், அது இன்சூரன்ஸ் வழியா எப்படியோ இருக்கணுங்கிறத ஒரு மறைமுகமாக வச்சிருக்காரு. அது இப்போ நம்ம அதை நினைக்க வேண்டாம். அவர் இன்னும் நீடூழி காலம் வாழணும். சரி, அடுத்து அந்த இதை சொல்கிறதுக்கு எனக்கு திமிர் இருக்குது அப்படின்னு யாராவது சொன்னால், எஸ், எனக்கு திமிர் இருக்குது. அந்த திமிர் வந்து என் தந்தை பெரியார்கிட்ட இருந்து வந்தது. பெரியார் என்ன சொன்னார்? நான் அதை சாப்பிட்றேன், இதை சாப்பிட்றேன், இதை சாப்பிட்றேன்னா நான் சம்பாரித்த காசுலேருந்து சாப்பிட்றேன், உங்ககிட்ட இருந்து பிடுங்கி தின்ன காசுலேருந்து சாப்பிடல அப்படின்னு. என் காசுல தான் நான் தின்னேன், என் காசுல தான் நான் வாழ்ந்தேன், என் காசுல தான் நான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறத தந்தை பெரியார் சொன்னார். அந்த பெரியாருடைய திமிர் எனக்கும் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த ஏழாவது ஆண்டு விழா தொடக்கத்தில் நினைவூட்டிட்டு போனார். ஏன்னா சில பேர் மறந்துருக்கலாம். இவர் வந்து பெரியார் வழி வந்தவர், அண்ணாவை பின்பற்றுகிறவர், கலைஞர் வழி வந்த வழியில் நின்று போராடுகிறவர். கலைஞர் உரிமைக்காக போராடினார். மக்களுடைய உரிமை எங்களுக்குத்தான், மக்களுடைய உரிமையை நாங்கள் போராடி வாங்குவோம் சொல்லி போராடியவர் அவர். மத்திய அரசாங்கத்தை ஒன்றிய அரசாங்கத்தோட எத்தனையோ முறை போரிட்டு இருக்காரு. போரிட்டு இருக்காருன்னா கத்தி சண்டை எடுத்து போட்டாரா? இல்லை, சட்டங்கள் மூலமாக, வார்த்தைகள் மூலமாக, அறச்சொல்கள் வழியாக போராடினார், கொடுத்தார், நன்றாக இருந்தது. இப்போ மறுபடியும் போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஒன்றிய அரசு ஏற்படுத்தி இருக்கிறது என்பதையும் உலகநாயகன் கமல்ஹாசன் சுட்டிக்காட்டினார். அவர் போக வேண்டிய பாதைகள் இன்னும் பயணம் நெடும் பயணம் இருக்கிறது என்பதை மக்களுக்கு சொல்லிவிட்டு, கட்சி தொண்டர்களுக்கு சொல்லிவிட்டு அவர் கட்சிக்குள் அந்த செயற்குழு பொதுக்குழுக்கு போயிருக்கிறாரு. இன்னொன்னு சொன்னார், பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது, தேர்தல் சீட்டு நான் சொன்ன அப்படிதான் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது, அது வெளியில் நாங்கள் சொல்ல மாட்டோம், அது ராஜதந்திரம் அப்படிங்கிறதே அவர் சொன்னார். உண்மைதான். ஆக வெற்றிகரமான ஒரு பயணத்தை மக்கள் நீதி மய்யம் தொடங்கி இருக்கிறது. Cinema Murasam சார்பில் நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.